இன்று தமிழகத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை மையமாக வச்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய குளங்கள், குட்டைகள், அது அரசு துறையாக இருந்தாலும் அறநிலைத்துறையாக இருந்தாலும் அல்லது தனியாருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய குளங்களாக இருந்தாலும் அவைகளெல்லாம் முறையோடு சம்பந்தப்பட்டவர்களுடைய அனுமதியை பெற்று தேவைப்பட்டால் அரசு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு தூரெடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளுக்கு நான் ஏற்கனவே என்னுடைய வேண்டுகோளாக எடுத்து வைத்திருந்தேன். அந்த பணியை இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது, கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தூரெடுக்கின்ற பணி நடந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி, ஏற்கனவே இருந்த 5 வருஷம் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பினாமி ஆட்சியாக இருந்தாலும், இந்த ஆட்சியிலே அதற்கான முனைப்பான பணியிலே அவர்கள் ஈடுபடவில்லை. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நேரு அவர்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த குளத்திலே,
இல்லை, தனியார் கோயில், தனியார் கோயில்.
மன்னிக்கணும், தனியாருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த கோவிலினுடைய குளத்தில் ஏற்கனவே இது 40 ஆண்டுகளுக்கு முன்னால், மன்னிக்கணும், 77 ஆண்டுகளுக்கு முன்னால் இது தூரெடுக்கப்பட்டிருக்கிறது.
77 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆக 77 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் இந்த குளத்திலே தூரெடுக்கின்ற பணி நடந்திருக்கிறது. ஏற்கனவே தூரெடுக்கப்படுவதற்கு முன்பு இருந்த புகைப்படம் இந்த புகைப்படம். இப்பொழுது தூர் எடுக்கப்பட்டதற்கு பிறகு என்ன நிலை என்பதை நீங்களே எடுத்த பிறகு போட்டாங்க.
இப்போ நேற்று இதுதான்.
அது எடுக்கப்பட்டதற்கு பிறகு இப்பொழுது இந்த நிலைக்கு மாறி இருக்கிறது.
இது தண்ணீர் இருக்கும்போது.
ஆகவே இந்த பணியை கூட நடத்தக்கூடாது என்று ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளோ மிரட்டி பார்த்தார்கள். இதை செய்யக்கூடாது என்று எவ்வளோ தடுத்து பார்த்தார்கள். ஆனால் முறையாக இந்த தனியார் துறைக்கு சம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த அறக்கட்டளைக்குரியவர்களிடத்தில் முறையாக அனுமதி பெற்று சட்டமன்ற உறுப்பினருடைய சிறிய முயற்சியோடு இந்த பணி சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
ஆகவே இப்படி நடைபெற்று இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் நானே நேரடியாக சென்று பார்வையிட இருக்கிறேன் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். இப்பொழுது திருச்சியில இந்த தொகுதியில் நடந்திருக்கக்கூடிய இந்த பணியை பார்த்திருக்கிறேன். கரூருக்கு புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறேன். போகிற வழியிலே குளித்தலை சட்டமன்ற தொகுதியில இதே போன்ற இரண்டு இடங்களில் இந்த பணி நடந்திருக்கிறது. அதையும் பார்வையிட இருக்கிறேன் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு 5 லட்சம் ரூபாய், ஒரு 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே இது நடந்திருக்கிறது.
நடைபெற்று வருகிறது.
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 5-6 நாட்களுக்குள்ளாக முழுமையாக இது நிறைவேற்றப்படும்.
அண்ணா கொஞ்சம் வரணும், அண்ணா கொஞ்சம் வரணும், அண்ணா அண்ணா சாயாதீங்கண்ணா.
அங்க அப்படி வா, இறங்க முடியாது, இறங்கிடுவேன் நானு. சரி சரி போ.
ஆமா, இங்க பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
எங்கேயே இறங்கி போயிருச்சு.
அப்படியே உள்ளார போயிடுச்சு, அப்படிதான்.